ஆத்தூர் அருகே ஏத்தாப்பூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமலை முருகன் கோவில் பங்குனி உத்திர திருத்தேர் விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். தமிழகத்தில் தமிழ் கடவுளாக போற்றக்கூடிய முருக பெருமானை ஆண்டுதோறும் தமிழ் ஆண்டுகளில் பங்குனி மாதத்தில் வரும் பங்குனி உத்திரத்தன்று திருத்தேர் விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ஏத்தாப்பூரில் உலகளவிலேயே மிக உயரமான 146 அடி உயரம் கொண்ட அருள்மிகு ஸ்ரீ முத்துமலை முருகன் கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் வருகின்ற 25ஆம் தேதி பங்குனி உத்திர திருத்தேர் விழா நடைபெற உள்ள நிலையில் அங்குள்ள கொடிமரத்தில் கொடியேற்றியப்பட்டு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியதை அடுத்து அருள்மிகு ஸ்ரீ முத்துமலை முருகன் ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ முத்துமலை முருகன் மற்றும் அங்குள்ள மூலவர்களுக்கும் மகா தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ முத்துமலை முருகனை தரிசித்தனர்.